ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
விழிப்பாயிருப்போம், அதன் கைமாறு பெறுவோம். இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே இன்றைய திருவழிப்பாட்டு வாசகங்கள் வழியாக கடவுள் நம்மை பார்த்து அழைப்பது, நாம் நமது வாழ்க்கைக்கு ஏற்ப தயாரான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? திருமுழுக்கின் வழியாக தூய ஆவியை பெற்ற நாம் கிறிஸ்து இயேசுவில் அவரது பாடுகளினாலும் இரத்தத்தினாலும் அவரோடு இணைக்கப்பட்ட நாம், கிறிஸ்துவாக வாழ அழைக்கப்பட்ட நாம் அவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்ற ஒரு கேள்வியை இன்றைய திருவழிப்பாடு நம்மை பார்த்து கேட்கிறது. ஆம், இன்றைய முதல் வாசகத்திலே புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய இந்த வாசகங்களில் அவர் தெளிவாக குறிப்பிடுகின்றார், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் பகைவர்களாக இருந்த பிற இனத்தாரும் தாங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று மார்த்தட்டி கொண்டிருந்த யூத மக்களையும் ஒன்றாக இணைத்தார் கடவுள். எதற்காக இணைத்தார் என்றால், கடவுள் அன்பும் அமைதியும் ஒற்றுமையும் மன்னிப்பும் இரக்கமுடையவர் இரக்கமும் உடையவர். இவற்றையெல்லாம் தாம் மட்டும் வைத்துக் கொள்பவர் அல்ல. தம்மை நம்புவோரும் தம்மீது நம்பிக்கொண்டு தம்மை நாடி வருவோரும் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி நிலை வாழ்வை, நிறை வாழ்வை மறு உலகில் அல்ல, இந்த உலகத்திலே அனுபவிக்க வேண்டும் என்பது தான் கடவுளின் ஆசை. எனவே தான் பவுலடிகளார் இவ்வாறு அழகாக கூறுகின்றார். நாம் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்களாக, திருத்தூதர்கள் இறைவாக்கினர்கள் ஆகியோரின் அடித்தளமாகவும் இயேசு கிறிஸ்துவை மூளைக்கல்லாகவும் கட்டப்பட்டு கொண்டு அமைக்கப்பட்ட கட்டிடமாயிருக்கின்றோம் என்று நாம் ஒற்றுமையாக அமைதியாக ஒருவர் ஒருவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு இரக்கம் காட்டி வாழ வேண்டும் என்பது தான் கடவுளின் ஆசை. கடவுளை பின்பற்றுகின்றோம், கடவுளை நம்புகின்றோம் என்று நாம் வெறுமனே கூறிக்கொண்டு நமது வாழ்விலே அவர் காட்டும் இந்த விழுமியங்களை வாழவில்லை என்றால் நாம் விழிப்பாயில்லை, உறங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்று தான் அர்த்தம். நிறைவாழ்வை பெற இல்லை, அழிவை தேடி கொண்டு போகின்றோம் என்று தான் அர்த்தம்.
இதைத்தான் நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். விழிப்பாயிருக்க வேண்டும். நான் இந்த உலகத்தில் வாழ பணிக்கப்பட்டதன் உண்மையை உணர்ந்து கொண்டு எப்படி நான் வாழ வேண்டும் என்று கடவுள் ஆசிக்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்டு விழிப்பாயிருந்து செயல்படும்போது நற்செய்தியில் கூறப்பட்டவாறு தலைவரே வந்து பணியாளருக்கு பணிவிடை புரிவார் என்ற அந்த கைமாறை பெற்றுக்கொள்ள முடியும். கடவுள் நமக்கு வந்து பணிவிடை புரிய முடியுமா? கட்டாயம் முடியும். இயேசு கிறிஸ்து தம் சீடர்களின் பாதங்களை கழுவுகின்றார். அதன் வழியாக நற்செய்தியை வாழ்ந்து காட்டுகின்றார். மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றவும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று மத்தேயு நற்செய்தி இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் இறைவன இறைவசனத்தை வாசிக்கின்றோம். நாம் தொண்டு ஏற்பதற்காக அல்ல, கடவுள் தரும் தொண்டை ஏற்றுக்கொண்டு நாம் தொண்டாற்றி பணிவிடை செய்து நிறை வாழ்வை, நிலை வாழ்வை இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்ட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எதற்கும் தயாராயிருக்க வேண்டும். பி ப்ரிப்பேர்ட் என்று ஸ்கவுட் இயக்கத்தினர் தங்களுடைய முழக்கமாக வைத்து கொண்டிருப்பார்கள். எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். நாம் செய்கின்ற செயல்களிலே நமக்கு துன்பம் வருகின்றது என்றால் அந்த துன்பத்தை எதிர்கொள்ளவும் தயாராக இருக்க வேண்டும். நாம் பேசுகின்ற வார்த்தையிலே நன்மைக்காக பேசும்போது அதன் அதன் வழியாக நமக்கு ஒரு பகைமை வருகிறது என்றால் அதையும் ஏற்று அந்த பகையை அழித்து உறவை வளர்த்து கொள்ளக்கூடிய சக்தியையும் தைரியத்தையும் கடவுள் நமக்கு தருகின்றார் என்ற நம்பிக்கையில் நாம் அதை எதிர்கொள்ள வேண்டும். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, எதற்கும் தயாராக இருப்பதே ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது என்பார் ஷேக்ஸ்பியர். நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி தீர்மானிக்கின்றோம்? காலம் போன போக்கிலே எப்படியோ போகின்றது என்று காலத்தை ஓட்டி கொண்டிருக்கின்றோமா? அல்லது என் வாழ்வு இப்படி இருக்க வேண்டும், இப்படி முடியும் என்று தீர்மானித்து வாழ்ந்து காட்டி இறையாசிரை பெற்று நாம் மட்டுமல்லாமல் நம்மோடு இருப்பவர்கள் அனைவரையும் அமைதியிலும் ஒற்றுமையிலும் உறவிலும் இரக்கத்திலும் வளர்த்து கொண்டிருக்கின்றோமா? யோவான் நற்செய்தி பதினேழாம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து தந்தையே எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக என்று ஜெபிக்கின்றார்.
நாமும் நம் வாழ்விலே விழிப்பாயிருந்து எல்லாவற்றுக்கும் தயாராக இருந்து ஒற்றுமையை வளர்ப்பவர்களாக, அன்பை வளர்ப்பவர்களாக இருந்து இயேசு தரும் நிறை வாழ்வையும் நிலை வாழ்வையும் இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டுபவர்களாக வாழும் வரத்தை இறைவனிடம் வேண்டுவோம். கட்டாயம் நமக்கு அந்த ஆசிரியை இறைவன் தருவார். நாமும் இறை மக் இறைவனின் சாட்சிகளாக இருப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக.
எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பன்னிரெண்டிலிருந்து இருபத்தி இரண்டு முடிய. சகோதரர் சகோதரிகளே, ஒரு காலத்தில் நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களாகவும் இஸ்ரயேலரின் சமுதாயத்துக்கு புறம்பானவர்களாகவும் வாக்குறுதியை கொண்டிருந்த உடன்படிக்கைக்கு அந்நியர்களாகவும் எதிர்நோக்கு இல்லாதவர்களாகவும் கடவுள் நம்பிக்கையற்றவர்களாகவும் இவ்வுலகில் இருந்தீர்கள். ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த நீங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து அவரது இரத்தத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள். ஏனெனில் அவரே நமக்கு அமைதி அருள்பவர். அவரே இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை தமது உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாய் தகர்த்தெறிந்து அவர்களை ஒன்றுபடுத்தினார். பல கட்டளைகளையும் விதிகளையும் கொண்ட யூத சட்டத்தை அழித்தார். இரு இனத்தவரையும் தம்மோடு இணைந்திருக்கும் புதியதொரு மனித இனமாக படைத்து அமைதி ஏற்படுத்தவே இவ்வாறு செய்தார். தாமே துன்புற்று பகைமையை அழித்தார். சிலுவையின் வழியாக இரு இனத்தவரையும் ஓருடலாக்கி கடவுளோடு ஒப்புரவாக்க இப்படி செய்தார். அவர் வந்து தொலைவிலிருந்த உங்களுக்கும் அருகிலிருந்த அவர்களுக்கும் அமைதியை நற்செய்தியாக அறிவித்தார். அவர் வழியாகவே இரு இனத்தவராகிய நாம் ஒரே தூய ஆவி மூலம் நம் தந்தையை அணுகும் பேறு பெற்றிருக்கிறோம். எனவே இனி நீங்கள் அந்நியரல்ல, வேற்று நாட்டினரும் அல்ல, இறைமக்கள் சமுதாயத்தின் உடன் குடிமக்கள், கடவுளின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், திருத்தூதர்கள், இறைவாக்கினர்கள் ஆகியோர்களை அடித்தளமாகவும் கிறிஸ்து இயேசுவையே மூளைக்கல்லாகவும் கொண்டு அமைக்கப்பட்ட கட்டடமாயிருக்கிறீர்கள். கிறிஸ்துவின் உறவில் கட்டடம் முழுவதும் இசைவாக பொருந்தி ஆண்டவருக்கென்று தூய கோவிலாக வளர்ச்சி பெறுகிறது. நீங்களும் அவரோடு இணைந்து தூய ஆவி வழியாக கடவுளின் உறைவிடமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
திருப்பாடல் எண்பத்தி ஐந்து. பல்லவி. ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன். தம் மக்களுக்கு, தம் பற்றுமிகு அடியார்க்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். அவர்களோ மடமைக்கு திரும்பி செல்லலாகாது. பல்லவி.
ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
அவருக்கு அஞ்சி நடப்போர்க்கு அவரது மீட்பு அண்மையில் உள்ளது என்பது உறுதி. நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும். பல்லவி.
ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
பேரன்பும் உண்மையும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றை ஒன்று முத்தமிடும். பல்லவி.
ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
மண்ணினின்று உண்மை முளைத்தெழும், விண்ணினின்று நீதி கீழ் நோக்கும். நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல்விளைவை நம் நாடு நல்கும். பல்லவி.
ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
நீதி அவர் முன் செல்லும், அவர் தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும். பல்லவி.
ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பன்னிரண்டு, இறை வசனங்கள் முப்பத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: உங்கள் இடையை வரிந்து கட்டிக்கொள்ளுங்கள், விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும். திருமண விருந்துக்கு போயிருந்த தம் தலைவர் திரும்பி வந்து தட்டும்போது உடனே அவருக்கு கதவை திறக்க காத்திருக்கும் பணியாளர்களுக்கு ஒப்பாயிருங்கள். தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள். அவர் தம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களை பந்தியில் அமரச் செய்து அவர்களிடம் வந்து பணிவிடை செய்வார் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன். தலைவர் இரவின் இரண்டாம் காவல் வேளையில் வந்தாலும் மூன்றாம் காவல் வேளையில் வந்தாலும் அவர்கள் விழிப்பாயிருப்பதை காண்பாரானால் அவர் பேறு பெற்றவர்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.